பழனி அருள்மிகு முருகன் கோயிலுக்கு பேட்டரி வாகனங்கள் நன்கொடையாக வழங்கிய பக்தர்கள். கிரிவல பாதையில் பக்தர்களின் வசதிக்காக இலவசமாக இயக்கப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு முருகன் கோயிலில் கிரிவல பாதையில் பக்தர்களின் கார்கள், நான்கு சக்கர வாகனங்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. கிரிவலப்பாதையில் உள்ள ரோப்கார் நிலையம், வின்ஸ் நிலையம், பாதவிநாயகர் கோவில் மற்றும் பிற கோயில்களுக்கு பக்தர்கள் சென்றுவர வசதியாக கோயில் நிர்வாகம் பேட்டரிகார்களை இயக்கி வருகிறது. மூத்த குடிமக்கள், குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் பேட்டரி வாகனத்தில் ஏறி கிரிவலப்பாதையில் எளிதாக சென்று வருகின்றனர். இந்த நிலையில் சென்னையைச் சேர்ந்த முருகபக்தரும் பிரபல தொழிலதிபருமான பாலராமஜெயம் ஜி ஸ்கொயர் சார்பில் 23 பேர் அமர்ந்து செல்லும் வகையில் பேட்டரி வாகனம் நன்கொடையாக வழங்கினார். மேலும் காட்டுமன்னார் கோயிலைச் சேர்ந்த தொழிலதிபர் சதாசிவம் 11 பேர் அமர்ந்து செல்லக்கூடிய பேட்டரி வாகனத்தை நன்கொடையாக வழங்கினார். பாத விநாயகர் கோயில் முன்பு இரண்டு பேட்டரி வாகனங்களுக்கும் பூஜை செய்யப்பட்டு பக்தர்கள் வசதிக்காக இயக்கப்பட்டது. இதன் மூலம் பழனி முருகன் கோயிலில் பக்தர்கள் வசதிக்காக இயக்கப்படும் பேட்டரி வாகனங்களின் எண்ணிக்கை 33ஆக அதிகரித்துள்ளது. செய்திக்காக பழனியிலிருந்து நாகராஜன்.